إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. தன்ஈம் என்ற இடத்தில் அமைந்துள்ள மஸ்ஜித் ஆயிஷா எனப்படுகின்ற அந்த இடத்திலிருந்து இஹ்ராம் அணிந்து உம்ரா செய்யலாமா என்ற விடயத்தில் இலங்கை முஃப்தி ஒருவர் ஃபத்வா வழங்கி இருக்கின்றார். ஒரு பயணத்தில் எத்தனை உம்ராக்கள் செய்யலாம் என்ற விடயத்திலே இந்திய ஆலிம் ஒருவர் ஒரு ஃபத்வாவை வழங்கி இருக்கின்றார். இந்த இரண்டையும் முன்வைத்து இவர்கள் கூறுவது சரியானதா என கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு பயணத்தில் பல உம்ராக்கள் செய்வது, அதே போன்று காபாவிலிருந்து ஏறக்குறைய 8 கிலோமீட்டர் தூரத்திலே அமைந்திருக்கின்ற தன்ஈம் என்ற இடம், அதிலே இஹ்ராம் அணிவதற்காக வசதிகள் கொண்ட ஒரு மஸ்ஜிதை மஸ்ஜித் ஆயிஷா என பெயரால் அது பிரபல்யம் பெற்றுள்ளது. அந்த இடத்திலிருந்து இஹ்ராம் அணிந்து வந்து உம்ரா செய்வது, இந்த இரண்டுமே இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்டதாகும். இதில் எந்த தடையும் கிடையாது. உம்ரா பற்றி நபி அவர்கள் கூறும்போது சஹீஹ் புகாரியிலே 1773வது இலக்கத்தில் உள்ள ஹதீஸை நாம் பார்க்கலாம். அதுவே போதுமானது. அல் உம்ரத்து இலல் உம்ரத்தி கஃபாரத்துல் லிமா பைனஹுமா. ஒரு உம்ரா என்பது மற்றொரு உம்ரா செய்யப்படும் வரை அந்த இரண்டு உம்ராக்களுக்கு இடையிலான சிறு பாவங்களுக்கு அது குற்ற பரிகாரமாக அமைகின்றது என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஒரு உம்ரா முடித்து மற்றொரு உம்ரா செய்வதற்கு ஊருக்கு சென்றுவிட்டு வர வேண்டும் என்றோ, அல்லது உம்ராவின் இஹ்ராம் அணிகின்ற எல்லைகள் அந்த குறிப்பிட்ட எல்லைகளுக்குத்தான் செல்ல வேண்டும், மஸ்ஜித் ஆயிஷாவிற்கு சென்று உம்ரா செய்ய முடியாது என்றோ ஒருபோதும் நபி அவர்கள் கூறவில்லை. இந்த விடயத்தில் தெளிவான அறிவு இல்லாத ஒரு சில ஆலிம்கள் ஒரு பயணத்திலே ஒரு உம்ராத்தான் செய்யலாம் என்றும், அல்லது மஸ்ஜித் ஆயிஷா எனப்படுகின்ற தன்ஈம் என்ற இடத்திலிருந்து இஹ்ராம் அணிந்து உம்ரா செய்ய முடியாது என்றும் இஸ்லாத்திற்கு முரணான தீர்ப்பை கூறியதால் எம்மிலே ஒரு சிலர் அப்படி நம்புகின்றார்கள். அதனால் தான் இந்த விடயம் பற்றி உலமாக்கள் பேச வேண்டிய தேவையும் இருக்கின்றது. எப்படியோ இந்த விடயத்தில் இந்த இரண்டு ஆலிம்களும் மிகச் சரியான தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள்.
ஒரு உம்ரா செய்து முடித்து இவ்வளவு காலம் தாமதித்துத்தான் மற்றொரு உம்ரா செய்ய வேண்டும் என அல்லாஹ் கூறவும் இல்லை, அல்லாஹுடைய தூதர் கூறவும் இல்லை. இப்படியான நிபந்தனையை ஒரு சில பிரபல்யமான ஆலிம்கள் கூட கூறியிருக்கின்றார்கள். ஆனால் ஆதாரம் கிடையாது. வஹியிலிருந்து சட்டங்களை எடுத்து பின்பற்றுவதுதான் நேர்வழி நடக்கின்ற முஸ்லிம்களின் முறைமையாகும். எனவே ஒரே பயணத்தில் பல உம்ராக்கள் செய்வதென்பது நபி அவர்களே அனுமதித்த விடயமாகும். ஹஜ்ஜை முடித்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆரம்பத்திலே ஏனையவர்கள் செய்த அந்த உம்ராவை தன்னால் செய்ய முடியவில்லை, அதனை செய்ய விரும்புகின்றேன் என கூறிய போது, தற்போது மஸ்ஜித் ஆயிஷா என்று பிரபல்யம் பெற்றிருக்கின்ற அந்த மஸ்ஜித் இருக்கின்ற இடம், அதன் உண்மையான பெயர் தன்ஈம் என்பதாகும். அந்த இடத்திற்கு சென்று இஹ்ராம் அணிந்து வருமாறு நபி அவர்களே அனுப்பி வைத்தார்கள். இப்படியான ஹதீஸ் இருக்கத்தக்க அந்த தன்ஈம் என்ற இடத்திலிருந்து இஹ்ராம் அணிந்து உம்ரா செய்ய முடியாது என கூறுகின்றவர்கள் எந்த அளவு பயங்கரமான நபியின் தீர்ப்பிற்கு முரணான ஃபத்வாவை கூறுகின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதே போன்று இரண்டு உம்ராக்களுக்கு இடையிலே நடைபெறுகின்ற சிறு பாவங்களுக்கு அந்த இரண்டாவது உம்ரா குற்ற பரிகாரமாக அமையும் என நபி கூறியிருக்கின்ற நிலையிலே அந்த இரண்டு உம்ராக்களுக்கும் இடையில் இவ்வளவு காலம் இருக்க வேண்டும், இரண்டு உம்ராவிற்கும் தனித்தனியாக பயணிக்க வேண்டும் என்று கூறுவதெல்லாம் எவ்வளவு ஒரு மோசமான நபியின் தீர்ப்பிற்கு முரணான ஃபத்வா என்பதை சிந்தித்து பாருங்கள். எனவே ஒட்டுமொத்தத்தில் ஒரு ஹஜ் அல்லது உம்ரா முடித்த ஒருவர் மற்றொரு உம்ரா செய்ய நாடுகின்ற போது தன்ஈம் என்ற இடத்தில் அமைந்துள்ள மஸ்ஜித் ஆயிஷாவிற்கு சென்று இஹ்ராம் அணிந்து வந்து மற்றொரு உம்ரா செய்யலாமா என்றால் தாராளமாக முடியும். அதனை சரி என்றுதான் இந்த இரு ஆலிம்களும் கூறியிருக்கின்றார்கள். அதே போன்று ஒரே பயணத்தில் பல உம்ராக்கள் செய்ய முடியுமா என்ற விடயத்தில் தாராளமாக அது ஆகுமானது, சரியானது என்ற விடயத்தை தான் இந்த ஆலிம் கூறியிருக்கின்றார். எனவே இந்த விடயத்தில் இந்த இரு ஆலிம்கள் கூறியதும் சரியானதாகும். ஒரே பயணத்தில் பல உம்ராக்கள் செய்யக்கூடாது என்பது அல்லது மக்காவிலே உம்ரா ஹஜ் முடித்த ஒருவர் மற்றொரு உம்ராவிற்காக தன்ஈம் என்ற இடத்திலுள்ள ஆயிஷா மஸ்ஜிதிலிருந்து இஹ்ராம் அணிய முடியாது என கூறுகின்றவர்கள் வஹியிலிருந்து அவர்களிடம் எந்த ஆதாரமும் கிடையாது. நபியின் வழிகாட்டலுக்கு முரணான ஃபத்வாவையே அவர்கள் வழங்குகின்றார்கள். எனவே குர்ஆன் சுன்னாவிற்கு முரணான அந்த ஃபத்வாவை ஒருபோதும் சரியென நாம் நம்பவும் கூடாது, அதன் அடிப்படையில் செயல்படவும் கூடாது. பொதுவாக உம்ரா என்பது அதற்கிடையிலே கால இடைவெளியோ அல்லது ஒவ்வொரு உம்ராவிற்கும் ஒவ்வொரு முறை பயணிக்க வேண்டும் என்பதோ அல்லாஹ் கூறியதுமல்ல, நபி அவர்கள் கூறியதுமல்ல. எனவே அவ்வாறு கூறுவது இஸ்லாத்தில் ஒருபோதும் ஏற்கக்கூடாத, இஸ்லாத்திற்கு முரணான அறிவீனமான தீர்ப்புகளாகும்.